ஸோ வணக்கம், நான் உங்கள் RG RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 9/9/2025 திருப்பத்தூர் மாவட்டம் மட்றபள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் மாடுங்கள்லாம் எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்கலாம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணிலேருந்து ஒரு 9:30 மணி வரை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ இந்த சந்தை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நடக்கும். ஸோ இன்றைக்கி நாட்டு மாடுங்க வியாபாரம் எப்படி போகுது, அப்படியே HF சினை மாடு, அப்படியே வளர்ப்பு கன்றுங்க, ஏறு மாடுங்கெல்லாம் எப்படி வியாபாரம் போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்த போடக்கூடிய சந்தை வீடியோ மற்றும் எருதுகட்டு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. ஸோ அருமையான செவ்வளை கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, செவ்வளை கலரில் இருக்குது. நான் எந்த ஊர் மாடு இது?
சங்கமா.
சங்கம். ஓகே. பல்லுண்ணா?
2 4.
2 4. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
150 சொன்னேன்.
1.50. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லணும் உங்களுக்கு.
97 51 988 404.
97 51 9 988 404. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஒரு 2 பல்லு ஒன்று, ஸோ அப்படியே 4 பல்லு ஒன்றுங்க. ஸோ சங்கத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அருமையான ஒரு ஜோடி ஏறுக்காளை. ஸோ இங்கே ஒரு ஜோடிங்க. ஸோ அருமையான ஜோடி கண்ணுங்க. ஸோ ஏறு கண்ணுங்க.
மலையாள போட்டு காடு கிணறு முடியாது, கூட்டாளி கட்டி வைக்கிற மாதிரி இல்லையா? கொடுக்க மாட்டேன் மாமா, கண்டிப்பா கொடுக்க முஸ்லீம் தாயா புள்ளைய தரல.
இல்லை வியாபாரம் பார்த்தீங்கன்னா நல்லா பரபரப்பாக பேசின்னு இருக்காங்க பாருங்கள். ஸோ திருப்பதி அண்ணாவுடைய அப்பா கொண்டு வந்திருக்காரு.
இல்ல மானா, இல்ல மானா, எப்பா என்ன விடு, எப்பா என்ன தலையில தாய் மனுஷன் பொம்பளை என்ன தலையில நான் ஒடிச்சு வச்சுக்கிறேன், ஒடிச்சு வச்சுக்கிறேன், ஒடிச்சு வச்சுக்கிறேன். பிறமா இல்ல மானா சொல்லு. அடா அடா எப்பா ஏ சுரேஷ் என்ன உயிர் எடுக்கிற இல்ல மானா கேளியா மாட்டா, ஏய் மாட்டை கேளியா, மாட்டை கேளியா, மாட்டை கேளியா, கொடுக்க மாட்டேன். மானா உனக்கு தான் அந்த மரியாதை கொடுத்துருக்கேன். இல்ல மானா, இல்ல மானா கேளு, கேளியா மாட்டை, ஏ மாட்டை கேளியா, மாட்டை கேக்குறீ இல்லையா? மாட்டை கேளியா, மாட்டை கேளியா, இல்ல மாட்டை வித்துருக்கு இந்தா மாட்டை கையை விடு, விடுனா கையை வேற விடுறியா? மானா சொல்லி
இல்லை இங்கே ஒரு ஜோடி கண்ணுங்க. ஸோ ஏறு கண்ணுங்க. ஸோ நல்லா பல்லு போடாத கண்ணுங்க. ஸோ நல்லா சவலை போட்ட, ஸோ நல்லா பிள்ளை போடையில் குருங்க. அண்ணா இது எத்தனை மாதம் கண்டுங்கண்ணா?
இதா வருஷத்துக்கு கண்ணியா?
ஆ ஒரு வருஷம் கண்ணு. ஓகே ஓகே. சில ஒரு வருட கண்ணுங்க. நல்லா பொட்டை கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ நல்லா காளை கண்ணு அருமையாக இருக்குது பாருங்கள்.
சரி போய்.
நான் ஏரெல்லாம் பழகிக்குது இல்லைண்ணா? ஏரெல்லாம் பழகி ஏரெல்லாம் பார்த்தீங்கன்னா பழகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே ஏறு ஓட்டிக்கலாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இதை? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எப்படின்னா இதா 75.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 75. ஸோ 75,000 சொல்லியிருக்காங்க ஜோடி. குஸ்லாப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி. ஸோ ஏறு மாடுங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 7 7 மாதம் செனை. ஸோ நல்லா அருமையான ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணுங்க. என்ன கொஞ்சம் தள்ளலாம். ஸோ நல்லா சவள கலரில் இருக்குது பாருங்க. செனையாக இருக்கா ஜி? இது செனை எத்தனை மாதம்? எத்தனை மாதம்?
அது 7 மாதம், ஒரு 3 மாதம் பால் 1 லிட்டர் வரும்.
3 மாதம். எத்தனை லிட்ரு?
1 லிட்டர் வருது.
1 லிட்ரு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
77 சொல்லுது.
77. குஸ்லாப்பட்டு தானா? பசிலி குட்டை. ஸோ இல்லை பசிலி குட்டைங்க. ஸோ பசிலி குட்டையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா 75,000 கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா 3 மாதம், இன்னொரு மாடு பார்த்தீங்கன்னா 7 மாதங்க செனை. இங்கே ஒரு ஜோடிங்க. ஸோ ஏறு கண்ணுங்க. ஸோ நல்லா தரமான கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த வாரம் கொண்டு வந்திருக்காரு திருப்பதி அண்ணா. ஸோ திருப்பதி அண்ணா பாருங்க. ஸோ அருமையாக வியாபாரம் பேசுகிறாரு. ஸோ திருப்பதி அண்ணா பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்ல நல்ல கண்ணுங்க கொண்டு வருவாருங்க. சில வியாபாரம் முடிஞ்சுங்க. ஹேய் திரு சங்கனான போதுண்ணா. ஸோ கடலாடி. ஸோ அந்த ஊருக்கு போதுங்க. ஸோ ரெண்டுமே பல்லு போடாத கண்ணுங்க. எல்லாம் வியாபாரம் முடிச்சிட்டாங்க. ஸோ இங்கே கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அருமையாக இருக்குது. ஸோ கலரும் நல்லா பொட்டை கலரு தாங்க. ஸோ காளை கண்ணு போட்டு இருக்குது. நல்லா சின்ன மாடு தாங்க.
நான் ரெண்டு வரைக்கும் ஏப்பா சொன்னா நம்புப்பா. நம்பாத வாங்கி விட்டுனாரு. வாடா இரு, ஏதாவது தப்பு கொடுக்குறேன். ரெண்டு விரல்ல இந்த மாதிரி 6 மாசம் பிடிச்சி அந்த யூடியூப்ல காசு வாங்கிட்டு போறேன். எப்படி இது கண்ணு சவர்நாட்டம் பாய் வந்து கேட்டுக்கிறான் பாய்.
சரியான மிரளி. நான் 17 சொன்னேன். சரி, எப்படி வச்சுக்கிறேன் கேளண்ணா, எப்படி வச்சுக்கிறேன், எப்படி வச்சுக்கிறேன் கேட்டா சரி. ஏப்பா சந்தைக்கு வராத மாடு ஒதிக்காது என்ன பண்ணும்? ஏ அது முடியா? ஏ ஓ எவ்வளோ
நல்லா பொட்டை கலருங்க. ஸோ அருமையான பொட்டை கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜோடி பார்த்தீங்கன்னா ஏற்கொள்ளை கொண்டு வந்திருக்காங்க. வளர்ப்பு கண்ணுங்க தான். ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நேனா எந்த நேனா மாடுங்க இதெல்லாம்? எந்த ஒரு மாடுங்க?
கொங்கம்.
புரியல.
கொங்கம் கொங்கம்.
கொங்கம். ஓகே. எத்தனை மாதம் கண்டுங்க இதுங்கெல்லாம்?
அது என்ன ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கும்.
இதுங்கெல்லாம் ஒரு வருஷ கன்று. எவ்வளோ சொல்லியிருக்கு? எவ்வளோ சொல்லிக்கிறீங்க விலை? அங்கிட்டு போயிருங்க. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா 40,000 சொல்லியிருக்காங்க. ஸோ கொங்கம் அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க. ஸோ அழகான ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க. ஸோ அப்படியே சவலை போட்ட அப்படியே பில்லை போட மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக. ஸோ பல்லு போடாத கண்ணுங்க. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம வியாபாரம் பேசினே இருக்காங்க.
அது ஒன்று எவ்வளோ? அது இது எவ்வளோ? ஆடாடாடாடா, என்ன தள்ளி கம்மியாக நான் சொன்னேன்.
ஸோ அருமையான வியாபாரிங்க.
இராது போச்சு. இல்லை
ஸோ வியாபாரம் கேட்டுன்னு இருக்காரு பாருங்கள்.
ஆ
ஸோ நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைங்க.
இல்லைப்பா. இல்லைப்பா. ஏ என்ன இதெல்லாம் பிடிச்சிக்கிறேன் மாடு நீ வேறு துட்டு போகுது கம்ம. ஆஹா ஆஹா ஏய் துட்டு போய்
நல்லா பல்லு போடாத கண்ணுங்க பாருங்கள். ரெண்டுமே சூப்பரான ஏறு கண்ணுங்க.
ஆஹா அடா
ஸோ வியாபாரம் காலையிலே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக நடக்குது பாருங்கள்.
அடா
நல்லா பிள்ளை போடைங்க. ஸோ அருமையான ஒரு நாட்டு சினை மாடு. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான நாட்டு மாடுங்க. நல்லா பொட்டை கலரு, நல்லா தரமாக இருக்குது பாருங்க. பல்லு என்ன இதா?
எவ்வளோ கண்ணு?
சரியா போச்சு. எத்தனை மாதம் இருக்குது சனையா?
6 முடிஞ்சிடுச்சு.
6 மந்த்ஸ். ஸோ 6 மாதம் சனை முடிஞ்சிருக்கு. இப்போ 7வது தொடங்குதுங்க. நல்லா அருமையாக இருக்குது. ஸோ பல்லெல்லாம் சரி பல்லு ஆயிடுச்சு. என்ன சொல்லிக்குதுண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
45.
45. அழகாக இருக்குங்க. வியாபாரம் பார்த்தீங்கன்னா 45,000 சொல்லியிருக்காங்க விலை. இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நாட்டு கண்ணுங்க. ஸோ சவள கலரு அப்படியே ஒயிட்டு புடையில் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு காளை கன்று ஒரு பொட்டை கன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ நல்லா அழகான கண்ணுங்க, ரெண்டுமே சூப்பராக இருக்குது பாருங்கள், வளர்ப்பு கண்ணுங்க. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
வழக்கலாம் தம்பி.
இளங்கல்நாதம். ஓகே. எத்தனை மாதம் கண்ணுண்ணா இதெல்லாம்?
6 மாதம்.
6 மாதம் கண்ணு. ஸோ 6 மாத கண்ணுங்க. சில வளர்ப்பு கண்ணுங்க. ஜோடி எவ்வளோ சொல்லிங்கண்ணா?
49.
49. ஸோ ஜோடி 49,000 சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திருப்பதி அண்ணா ஒரு ஜோடி கண்ணுங்க கொண்டு வந்திருக்காரு. ஸோ அருமையான கண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கண்ணுங்க. ஸோ பல்லு போடாத கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையான கலரில் பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வளர்ப்பு கன்று. ஸோ ஏருக்கு பயன்படுத்தக்கூடிய கண்ணுங்க. ஸோ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 50 ரூபாய்க்கு கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அருமையான பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏர் கண்ணுங்க. ஸோ வாங்கிட்டாங்க. ஸோ நல்லா செவலை புடையில சூப்பராக இருக்குது பாருங்கள் கண்ணுங்க. சில வாங்கிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது பாருங்கள் ஜோடி. ஸோ அது ஒன்று இது ஒன்று அருமையாக வாங்கியிருக்காங்க ஜோடியாக. ஸோ நல்லா ஹைட்டெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. ஸோ எவ்வளோக்கு முடித்தாங்கன்னு தெரியல. ஸோ நம்ம ரேட்டு கேட்டுட்டு நாம் போடுவோம் எவ்வளோன்ட்டு. இங்கே ஒரு கிடாரி பாருங்கள், ஹெச்எஃப் கிடாரி. ஸோ அப்படியே பார்க்குறாங்க மாடுங்கள்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கே ஒரு கிடாரி பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்க்குறாங்க. ஸோ நல்லா அருமையான கிடாரி. பல்லு போட்டுக்குதா? இதான் ரெண்டா?
பழுத்தல்ட்டு
ஸோ 2 பல்லு கிடாரி. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இன்னும் கேட்கல, இப்போ தான் பிடிச்சிருக்கு.
இன்னும் கேட்கல. ஸோ இன்னும் எவ்வளோன்ட்டு கேட்கலைங்க ரேட்டு. ஸோ 2 பல்லு போட்டுருக்கு. நல்லா கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாரு. ஸோ அழகான பிள்ளை கலரில் பார்த்தீங்கன்னா காளை மாடு இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே கண்ணும் பாருங்க, நல்லா அருமையான கண்ணுங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் கண்ணு. ஸோ மாடும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான மாடு.
எத்தனை மாடு இருக்குது இந்த வாரம்?
3க்கு.
3 கொண்டு வந்துருக்கீங்க. கண்ணு காளை கண்ணுல?
ஆமாம், போட்டுக்கணும்.
இது எத்தனாவது கண்ணு போட்டுக்குதுண்ணா?
இது மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ம், இதா 65 சொல்லி.
கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஆ, 65. சில கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா 65. ஸோ 3 கண்ணு போட்டு இருக்குங்க மாடு. பல்லு சரி பல்லு ஆயிடுச்சு. ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ ஒரு 3 ஜோடி இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அருமையான காளை கண்ணுங்கெல்லாம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சூப்பராக வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள். நல்லா பிள்ளை புடைங்க. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக வரும். ஸோ இந்த மாதிரி கலருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்றப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடுங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. இல்லை அந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு கண்ணுங்க இருக்குங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா கொம்பெல்லாம் செதுக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மேற்குத்தி மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா மயில கலர் அப்படியே காரி கலரில் ஒரு காளை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்கள். அண்ணா எந்த ஊர் மாடு இது?
குளிச்சுது.
குனிச்சி. இல்லை குனிச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க.
பாஸ் விடு பாஸ் போட்டோம்.
ஏய் மாடு வேணான்ட்டா விட்டுரு,
முடியா
மாடு வேணான்ட்டா விட்டுரு. காசின் பாய்க்கு அவன் 67,000 வாங்குது, என்னை நம்பி வரான்.
இதெல்லாம் ஏறு காளை, நல்லா பெரிய காளைங்க. நல்லா செவ்வள கலரு. நல்லா வியாபாரம் முடிச்சிட்டாங்க. ஸோ 1,40,000 சொல்லியிருந்தாங்க. ஸோ 2 பல்லு 4 பல்லு ஏறு மாடுங்க. ஸோ நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஏறு காளைகள்லாம் பார்த்தீங்கன்னா மட்றப்பள்ளியில் நாட்டு மாடுங்க. ஸோ கொண்டு வருவாங்க. சில வியாபாரம் முடிஞ்சு கொண்டு போகிறாங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஜோடி குனிச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா மேற்குத்தி ஏறு காளை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 4 பல்லுங்க. இல்லை வியாபாரம் முடிஞ்சுங்க. நல்லா தரமான ஒரு ஜோடி மேற்குத்தி காளை.
கழுத்து எப்படி இது பஞ்சு பஞ்சு மாதிரி.
டெய்லி ஓட்டி இந்த மாடு ஒரு ரூபா கூட சும்மா இருந்தது.
ஸோ 67,000 கிட்ட கேட்டிருந்தாங்க வியாபாரம். அவ்வளோ அழகான பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு பசுங்க. ஸோ சென மாடு. ஸோ குனிச்சிலிருந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிச்சு. ஸோ பொன்னேரி போகுதுங்க மாடு. ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆயிடுச்சு. எவ்வளோ சொன்னாங்க? நீங்கள் எவ்வளோக்கு வாங்கிருக்கீங்க?
45,000 சொன்னாங்க. 37க்கு வாங்கிக்கிறோம்.
37. ஓகே. எத்தனை மாதம் செனண்ணா இது?
இன்னும் ஒரு 10 நாளில் குட்டி போடும்.
10 நாள். எத்தனை ஈத்து சொன்னாங்களா இதெல்லாம்?
மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. ஓகே. பால் எத்தனை சொல்லியிருக்காங்களா?
பால் 4 லிட்டர் பாலுன்னு
4 லிட்டர். வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
வளர்ப்புக்கு வாங்கி.
ஸோ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ மூணாவது கன்று. ஸோ பார்த்தீங்கன்னா பால் ஒரு 4 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
இல்லை சாணி கீனி ஒன்றும் அதான் மேட்டு மேலே இது பண்ண அதான் இழுத்து போட்டுடலாம்.
அதெல்லாம் புதுப்பேட்டை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வளர்ப்பு கண்ணுங்க. அருமையான கண்ணுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி அண்ணாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருக்கோம் நம்ம எடுத்து. ஸோ அவரை காண்டாக்ட் பண்ணலாம், பழைய வீடியோ எடுத்து பாருங்கள். நான் இந்த வாரம் எத்தனை ஆகுது?
6.
6. இதுங்க எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு 5 மாதத்து 6 மாதம்.
5 மாதம் ஒரு 6. சில ஒரு 5 மாதம் ஒரு 6 மாத குட்டிங்க.
கொஞ்சம் நகர்
ஓகேண்ணா ஓகேண்ணா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வளர்ப்பு குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே ஹெச்எஃப் குட்டிங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான குட்டிங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிங்க கொண்டு வந்திருக்காங்க. இது புதுப்பேட்டை தானேண்ணா?
ஆமாம், புதுப்பேட்டை.
ஆமாம். ஸோ எல்லாமே புதுப்பேட்டைங்க. நீங்கள் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க இந்த வாரம்?
10.
10. ஓகே. எத்தனை மாத குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆ, எல்லாம் ஒரு 7 மாதம் 8 மாதம் 10.
எத்தனை மாதம் குட்டிங்க? ஆ ஸோ ஒரு 7 மாதம் ஒரு 10 மாதத்துக்குள்ளே இருக்கிற கூடிய குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹெச்எஃப் கிடாரிங்க. ஸோ ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு மட்டும். ஸோ நல்லா அழகாக இருக்குங்க கிடாரி. அண்ணா இதே அந்த நான் மாடு புதுப்பேட்டை. ஓகே. இதே பல்லு போட்டுருக்காண்ணா? பல்லு போடல, இன்னும் பல்லு போடலைங்க. புதுப்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா பயங்கரமாக இருக்குது கிடாரி.
வந்த ஒரு வேலையா ஒரு ஆள் மாடு வாங்குறதுக்கு பார்த்துக்கிறாரு. நான் எங்கள் ஆளுங்க பார்த்துன்னு வரோம் இப்படி வந்தேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 கிட்ட விலை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நாட்டு பசுங்க. நாட்டு பசு மாடு பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள் ஒரு ஜோடி. ஸோ ரெண்டுமே ஏறு மாடுங்க. சில பொட்டை மாடு அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ பல்லெல்லாம் செக் பண்ணுறாங்க. ஸோ நல்லா பிள்ளை போட செவலை பொடையில் அருமையான ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நாட்டு மாடுங்க.
என்னடா நீ 20,000 ரூபாய் மாட்டேன் 50,000 சொன்ன எப்படிடா?
ஸோ நல்லா காரி கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு கறவை மாடுங்க. ஸோ நல்லா பெரிய மாடு, நல்லா பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சில உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான மாடுங்க. ஸோ சென மாடு. ஸோ அப்படியே நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு நம்ம அவங்கக்கிட்ட கேட்போம். அண்ணா, எந்த ஊர் மாடு இது?
கோணாப்பட்டு.
புரியல.
கோணாப்பட்டு.
கோணாப்பட்டு. செனை இருக்காண்ணா?
செனதான்.
அப்படியே எத்தனை மாதம் செனை?
இன்னொரு 20 நாளில் குட்டி போடும்.
இன்னும் 20 நாள். பால் எத்தனை லிட்டர்?
22 லிட்டர் போன கன்று கறந்தது.
இப்போ எத்தனாவது கன்றுண்ணா இது?
சேர்ந்தான் மூணாவது கன்று.
மூணாவது கன்று. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
85,000.
85. ஸோ 85,000 சொல்லியிருக்காங்க. ஸோ கோணாப்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் மாடு. ஸோ 22 லிட்டரு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதம் சனை பார்த்தீங்கன்னா ஓடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் இருக்குது. ஸோ சேம் மாடுங்க, நல்லா செவலை கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான மாடு, நல்லா பெரிய மாடு தான். ஸோ அப்படியே என்ன விலை சொல்கிறாங்க அப்படியே கேட்போம். ஸோ பல்லெல்லாம் செக்கு பண்ணுறாங்க. இல்லை பல்லு சரி பல்லு. அண்ணா, எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு? கொரட்டி. கொரட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. செனை இருக்காண்ணா? அப்படியே எத்தனை மாதம் ஆகும்?
இன்னொரு 15 நாள் ஆகும்.
15 நாளில் கன்று போட்டுரும். எத்தனாவது கன்று இது?
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கன்று. ஸோ பால் எத்தனை லிட்டர் அப்படி சொல்லுங்கள்?
பால் 20 லிட்டர் பால்.
20 லிட்டரு கன்ஃபார்மா? ஸோ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
விலை 95,000 சொல்லி.
95. இல்லை 95,000 சொல்லியிருக்காங்க. கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு கேட்போம். அண்ணா, எந்த ஊர் மாடு இது? புரியல.
கதவணி.
ஓகே.
ஸோ லோக்கல்லேருந்து தாங்க கொண்டு வந்திருக்காங்க. கண்ணு பொட்டை கண்ணு நல்லா. செனை இருக்காண்ணா அது?
சென்னையெல்லாம் இல்லை, பால் வருது.
பால் பல்லு எப்படிண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. எத்தனை கண்ணு இது?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணு. பால் எத்தனை லிட்டர் வரும்?
பால் ஒரு 9 வருது.
9 லிட்டர். எவ்வளோ சொல்லியிருக்கு கண்ணு மாடு?
கண்ணு மாடு செட்டாக 47.
47. ஸோ கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா 47,000 சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டாவது கண்ணு தாங்க. ஸோ பால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 9 லிட்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகி பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருக்கக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம். ஸோ அப்படியே பாருங்கள். ஸோ அப்படியே கண்ணுங்க, கிடாரிங்க, ஸோ அப்படியே ஹெச்எஃப் மாடுங்கெல்லாம் ஃபுல்லாக வாங்கி வாங்கி ஃபுல்லாக கட்டி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைடெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
இந்த மாட்டுக்கெல்லாம் அப்படி கொடுத்தா அது மாதிரி
எல்லாமே பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க.
ஒரு மனசாட்சியோட கூட நீயும் தொழில் இல்லை, தொழில் வியாபாரம் அவர் தான் பேசி அவர் தான் காசு கொடுக்குறாரு. அவருக்கு எப்படி தரவு கொடுப்பாங்க? எனக்குப்பா ஏப்பா எனக்குப்பா.
இதெல்லாம் நல்லா ஏறு மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்கு. நாட்டு மாடுங்க, சென மாடு. ஸோ வியாபாரம் முடிஞ்சு நம்ம பூபதி அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க மாடு. இதெல்லாம் வியாபாரம் முடிஞ்சிருக்கு. ஸோ அதே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இருக்குது. ஸோ அப்படியே இங்கே ஒரு ஜோடி ஏறு கண்ணுங்க. அப்படியே பொட்டை மாடு ஒன்று வாங்கியிருக்காருங்க, கிடாரி. எல்லாம் சீம் மாடுங்க. ஸோ கண்ணு இப்போ தான் போட்டிருக்கு. ஸோ ஒயிட்டு புடையில இருக்குங்க கண்ணு. ஸோ நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ காலையில் தான் கண்ணே போட்டிருக்கு. நல்லா காளை கண்ணு போட்டிருக்குங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் கண்ணு. தலா எந்த ஒரு மாடு இது? புதுப்பூங்குளம். ஸோ புதுப்பூங்குளத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அழகான ஒரு சீமை மாடு. ஸோ நல்லா கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க, நல்லா சந்தன கலரில். ஸோ நல்லா அழகான மாடுங்க. ஸோ காளை கண்ணு போட்டிருக்கு, நாட்டு கண்ணுங்க, சூப்பரான கண்ணுங்க. நல்லா அழகான கலரில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள்.
நல்லா இங்கே ஒரு கிடாரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா பெரிய சைஸ் கிடாரி, நல்லா ஹெச்எஃப் கிடாரி, 2 பல்லு போட்டுருக்குங்க. நல்லா அருமையான ஹைட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பசிலிக்குட்டை தானா? சில பசிலிக்குட்டையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. சென்னையை தானே இருக்காண்ணா? சென்னையை தானே இருக்கா? 2 மாதம். ஸோ 2 மாதம் சென்னைங்க. நல்லா சூப்பரான கன்று. ஃபஸ்ட்டு தலைச்சாம் கன்று இப்போ தாங்க. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா? எவ்வளோ சொல்லிக்குது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
50.
50. ஓகே. சில 50,000 சொல்லியிருக்காருங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு கண்ணை போட போகுது. ஸோ 3 மாதம் 2 மாதம் சென்னைங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கன்று போட்ட மாடு கொண்டு வந்திருக்காங்க 2. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா காளை கன்று போட்டிருங்க. ஸோ அப்படியே அங்கே பாருங்கள், சீமை கிராஸில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா புது பூங்குளத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கறவை மாடுங்க. நல்லா அருமையான மாடுங்க. அண்ணா இது எந்த ஊர்ண்ணா மாடு? புது பூங்குளம். ஓகே. அவர் அங்கே வரமாட்டுறாரு, அங்கே இருக்கிறாரு. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். மடியெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். சில கண்ணெல்லாம் இப்போ தாங்க போட்டிருக்கு. நல்லா அழகான மா. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா சங்கத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏறுக்காளை நல்லா செவலை கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா 2 பல்லு 4 பல்லு ஏறுக்காளை. ஸோ அருமையான ஏறு மாடுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,40,000 சொல்லியிருக்காங்க விலை.
இப்போ காலையிலே கிளம்புறோம் நம்ம.